டாஸ்மாக் வழக்கில் திமுகவுக்கு அடிமேல் அடி. உயர்நீதிமன்றமே விசாரிக்கட்டும், உச்ச நீதிமன்றம் தலையிட மறுப்பு. வேறு நீதிமன்றத்திற்கு மாற்ற முடியாது. sanjeevkannah சொன்ன தீர்ப்பால் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் திமுக. வணக்கம் நண்பர்களே. தமிழக டாஸ்மாக் துறையில் 3 நாட்கள் ரைடு நடத்திய அமலாக்கத்துறை 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அறிவித்தது. இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சில அமைச்சர்களை அழைத்து விசாரணை நடத்துவதற்கு அமலாக்கத்துறை தயாரான போது அதை தடுத்து நிறுத்த உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடுத்தது. அதோடு டாஸ்மாக் துறையில் எந்த ஊழலும் நடைபெறவில்லை, ஆனால் அதிகாரிகளை மிரட்டி அமலாக்கத்துறை வாக்குமூலம் கேட்பதாக கூறியிருந்தார்கள். இந்த வழக்கை தான் முதல் நாள் விசாரித்த நீதிபதிகள் அமர்வு பின்னர் அதிலிருந்து விலகிக் கொண்ட நிலையில் அதை அடுத்து நீதிபதிகள் s.m.subramaniyam மற்றும் கே ராஜசேகர் அமர்வு இந்த வழக்கு விசாரணையை தொடங்கியது. ஆனால் முதல் விசாரணையிலேயே டாஸ்மாகிற்கு எதிரான சில கருத்துக்களை நீதிபதிகள் சொன்னதால் திமுக தரப்பு பலத்த அதிர்ச்சி அடைந்தது. அதன் காரணமாக அடுத்து வருகிற 8ஆம் தேதி இந்த வழக்கின் விசாரணை வரும்போது அமலாக்கத்துறைக்கு போடப்பட்டிருக்கும் தடையை நீக்கி விடுவார்கள். அதன் பிறகு அதிரடியாக மீண்டும் டாஸ்மாகிற்குள் நுழைந்து அதிகாரிகளிடத்தில் விசாரணையை தொடங்கி விடுவார்கள் என்று அதிர்ச்சி அடைந்தது தமிழக அரசு. இந்த வழக்கு விசாரணை முடிவடையாத நிலையிலேயே உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. அந்த மனுவில் இந்த டாஸ்மாக் வழக்கை வேறு மாநிலத்தில் விசாரிப்பதற்கு அனுமதி வழங்குமாறு கோரிக்கை வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் இன்று இந்த டாஸ்மாக் வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றம் மட்டுமின்றி உச்சநீதிமன்றத்திலும் விசாரணைக்கு வந்தது. அப்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் s.m.subramaniyam, K Rajasekar ஆகியோரிடத்தில் இந்த வழக்கு சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதால் வழக்கை தள்ளி வைக்க வேண்டும் என்று தமிழக அரசு சார்பில் வழக்கறிஞர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு நீதிபதிகள், இந்த வழக்கு விசாரிக்க வந்தபோதே உச்சநீதிமன்றம் செல்வதாக கூறியிருந்தால் நாங்கள் பட்டியலிட்டு இருக்க மாட்டோம். ஆனால் இங்கு வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே நீங்கள் உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்து வேறு மாநில நீதிமன்றத்திற்கு வழக்கை மாற்றப்போவதாக சொல்கிறீர்கள். இது சென்னை உயர்நீதிமன்றத்தை இழிவுபடுத்தும் செயலாகும். தமிழக அரசு குறைந்தபட்சம் நீதிமன்றத்திலாவது நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். அதோடு நீங்கள் தாக்கல் செய்த இந்த மனுவானது பொது நலத்திற்காக தாக்கல் செய்யப்பட்டதா, இல்லை டாஸ்மாக் துறையில் உள்ள அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக தாக்கல் செய்யப்பட்டதா என்றும் தமிழக அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவில்லை என்றால் பிற்பகல் 2:15 மணிக்கு வாதங்களை முன்வைக்க தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டார்கள். இப்படியான நிலையில் இந்த வழக்கு விசாரணை இன்று மதியம் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது தலைமை நீதிபதி sanjeevkannah தமிழக அரசு தாக்கல் செய்த மனுவை விசாரித்தவர் கூறுகையில், இதே டாஸ்மாக் வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கில் மற்ற நீதிமன்றங்கள் தலையிட முடியாது. குறிப்பாக இந்த வழக்கு விசாரணையை வேறு மாநிலத்துக்கு மாற்றுவதற்கு வாய்ப்பில்லை. சென்னை உயர்நீதிமன்றமே இதை விசாரிக்கட்டும் என்று தலைமை நீதிபதி ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
இதன் மூலம் இந்த டாஸ்மாக் வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தவிர வேறு எந்த மாநில நீதிமன்றங்களிலும் தமிழக அரசால் தாக்கல் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதோடு சென்னை உயர்நீதிமன்றம் எடுக்கும் முடிவுகளை பொறுத்து இறுதியில் இந்த வழக்கை விசாரிக்கலாம் என்று சொல்லி தமிழக அரசு கொடுத்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது உச்சநீதிமன்றம். இது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அமலாக்கத்துறைக்கு போட்டுள்ள தடையை நீக்குவதற்கு நீதிபதிகள் தயாராகிவிட்டதால் மீண்டும் டாஸ்மாக் அதிகாரிகளை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து ஒட்டுமொத்த ஊழலையும் அம்பலப்படுத்தி விடுவார்களோ என்று திமுக தரப்பு உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்கிறது. இதன் காரணமாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த டாஸ்மாக் வழக்கை தமிழக அரசு திரும்ப பெற்றுள்ளது. அதனால் இனிமேல் இந்த டாஸ்மாக் வழக்கை சென்னை உயர்நீதிமன்றமே முழுமையாக விசாரிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் ஆளுநர் கிடப்பில் போட்டு வைத்திருந்த 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்த மகிழ்ச்சியில் இருந்து வந்த திமுக முக்கியத்துவம் வாய்ந்த டாஸ்மாக் வழக்கில் தங்களுக்கு எதிரான தீர்ப்பு சொல்லிவிட்டதால் அடுத்த கட்டமாக இதிலிருந்து எப்படி தப்புவது என்று தீவிரமான ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி. பாம்பன் பாலத்துக்கு கருணாநிதி பெயர் கோரிக்கை வைத்த ஸ்டாலினுக்கு மோடி கொடுத்த அதிர்ச்சி பதில். பகீர் கிளப்பும் டெல்லி சீக்ரெட் அவுட். தமிழகத்தில் மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே எந்த ஒரு திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தாலும் அதற்கு கருணாநிதியின் பெயரை தான் வைக்கிறார். இதன் காரணமாகவே புதிய பாம்பன் பாலம் உருவாகி வந்தபோது அதற்கும் கருணாநிதியின் பெயரை வைத்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்ட மு.க. ஸ்டாலின் அது குறித்து டெல்லி மேலிடத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில், தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த முதலமைச்சர் கருணாநிதி, தமிழை வளர்த்தவர், தமிழ்நாட்டை வளர்த்தவர், தமிழ்நாட்டு மக்களின் இதய துடிப்பாக இருந்து வரும் ஒரு மாபெரும் தலைவர். அதனால் அவரது பெயரை பாம்பன் பாலத்திற்கு வைக்க வேண்டும். அப்படி வைத்தால் தமிழ்நாட்டு மக்கள் பிரதமர் மோடிக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் மு.க. ஸ்டாலின். ஆனால் அந்த கடிதம் பிரதமர் மோடியின் கவனத்திற்கு சென்றபோது அதை உடனடியாக நிராகரித்து விட்டாராம். பாம்பன் பாலத்திற்கு அதே பெயர் வைப்பதுதான் பொருத்தமாக இருக்கும். எடுத்ததற்கெல்லாம் அரசியல் தலைவர்களின் பெயரை வைத்து அதற்கும் அரசியல் சாயம் பூச வேண்டாம் என்று தனது முடிவை தெரிவித்து விட்டாராம். இது மு.க. ஸ்டாலினுக்கு பலத்த அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. அதன் காரணமாகவே பாம்பன் பாலம் விவகாரத்தில் மத்திய அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டை கடைபிடித்த மு.க. ஸ்டாலின் அந்த பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் மோடி தமிழகம் வந்தபோது நீலகிரியில் ஒரு திட்டத்தை தான் தொடங்கி வைக்கப் போவதாக சொல்லி பாம்பன் பாலம் திறப்பு விழா நிகழ்ச்சியை புறக்கணித்தார். அந்த அளவுக்கு மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தொடங்கப்படும் ஒவ்வொரு திட்டத்திற்கும் கருணாநிதியின் பெயர்தான் இருக்க வேண்டும் என்று திட்டம் போடுகிறார். ஆனால் இப்படி ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் பால திறப்பு விழாவை புறக்கணித்த மு.க. ஸ்டாலினை நோக்கி தற்போது கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. அது என்னவென்றால், பிரதமர் மோடியை டெல்லியில் சந்திப்பதற்கு மு.க. ஸ்டாலின் அப்பாயின்மெண்ட் கேட்கிறார். ஆனால் அதே பிரதமர் தமிழ்நாட்டை தேடி வருகிறார். அப்படி வருபவரை சந்தித்து தன்னுடைய கோரிக்கைகளையும் நேரிலேயே அவரிடத்தில் வைத்திருக்கலாமே.
இன்னும் சொல்ல போனால் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பாஜகவுக்கு எதிரான அரசியல் தான் செய்கிறார். என்றாலும் பிரதமர் மோடி கேரளா செல்லும் போது ஒவ்வொரு முறையும் அவரை விமான நிலையத்துக்கு சென்று வரவேற்பதோடு அவர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளிலும் தானும் பங்கேற்று கேரளாவுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் வேண்டும் என்பதை அந்த மேடையிலேயே பட்டியல் போட்டு கேட்டு வாங்கி வருகிறார். அப்படி அண்டை மாநில முதலமைச்சரான பினராயி விஜயனுக்கு இருக்கும் சாமர்த்தியம் ஏன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இல்லை? நாட்டின் பிரதமர் ஒரு மாநிலத்திற்கு வரும்போது அவரை புரோட்டோகால் படி மாநில முதலமைச்சர்கள் வரவேற்க வேண்டும் என்பது மரபு. அதை கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீறி செயல்படுகிறார். அதோடு இவர் பாம்பன் பாலம் திறப்பு விழா மேடையில் பங்கேற்றிருந்தால் மேடை நாகரிகம் கருதி திமுகவை பிரதமர் மோடி கேலி கிண்டல் செய்திருக்க மாட்டார். அப்படி மு.க. ஸ்டாலின் இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்த ஒரே காரணத்தினால்தான் அதே மேடையில் வைத்து திமுகவினர் எழுதும் கடிதங்களில் கூட தமிழில் கையெழுத்து போடுவதில்லை, ஆங்கிலத்தில் தான் போடுகிறார்கள். நீட் தேர்வு விவகாரத்தில் பாடத்திட்டங்களை தமிழில் கொண்டு வர வலியுறுத்திய போதும் அதை தமிழக அரசு இப்போது வரை செயல்படுத்தவில்லை. ஆனால் தமிழுக்காக தாங்கள் உயிரையே கொடுப்பது போன்று பேசுகிறார்கள் என்று பேசிய பிரதமர் மோடி இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். தமிழ்நாட்டுக்கு 3 மடங்கு நிதி கொடுத்த போது நிதியை தரவில்லை என்று சிலர் அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று மு.க. ஸ்டாலினை நோக்கி நெத்தியடியாக விமர்சனத்தை முன்வைத்தார். இப்படி இந்த நிகழ்ச்சியில் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டது இருப்பாரே ஆனால் இந்த அளவுக்கு பிரதமர் மோடி திமுக அரசை கிண்டல் செய்திருக்க மாட்டார், கோபமான வார்த்தைகளையும் உதிர்த்திருக்க மாட்டார். மு.க. ஸ்டாலினின் இந்த செயல்பாட்டினால் தான் டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து திமுகவை இப்படி காரசாரமாக விமர்சனம் செய்துவிட்டு சென்றுள்ளார் மோடி. தமிழையும் தமிழ்நாட்டையும் பெருமையாக பேசி வரும் பிரதமரை இந்த அளவுக்கு கோபத்துக்கு உள்ளாக்கியதே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் என்றும் பலரும் அவரை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள்.
நண்பர்களே, டாஸ்மாக் வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து வேறு மாநில நீதிமன்றத்துக்கு மாற்றுவதற்கு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த தமிழக அரசு, ஆனால் இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றமே விசாரிக்கட்டும் என்று உச்சநீதிமன்றம் ஆணை போட்டதால் வசமாக சிக்கிக்கொண்ட தமிழக அரசு மற்றும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு திட்டங்களை தொடங்கினாலும் அதற்கு கருணாநிதியின் பெயரை வைத்து வரும் மு.க.ஸ்டாலின் பாம்பன் பாலத்துக்கும் கருணாநிதியின் பெயரை வைக்க பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதிய நிலையில் அவர் அதை நிராகரித்து விட்டது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.